ஆனா அம்மா சொன்னா மட்டும்தான் அந்த நாகம்மாளும் அந்த வராகி கேட்பாங்க. உலகத்துல நடக்காத காரியங்கள்லாம் அவங்க நடத்தி வச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் இதை செய்தேன், நான் அதை செய்தேன் அம்மா ஒரு காலமும் நான் சொல்ல மாட்டேன். என்னால ஒன்றும் இல்லை, எல்லாம் என் தெய்வத்தோட செயல் மட்டும் சொல்லுவாங்க. ஏன்னா தன்னை என்னைக்குமே முன்னிலைப்படுத்துனதே இல்லை அவங்க. என்னால ஒண்ணு இல்லை, எல்லாம் நான் ஒரு துரும்பளவு தான், என் தாய் தான் அத்தனை அருளையும் அள்ளி. ரொம்ப நாளா அம்மா வந்து எந்த பதிவு போட்டாலும் யார் பாக்குறா யார் பார்க்கல எத்தனை பேர் கமெண்ட் பண்ணா அப்படின்ற ஏதோனும் என் பேச்சுல தவறு இருந்தா கண்டிப்பா மன்னிக்கணும். இந்த அனைவருக்கும் வணக்கம். ஓம் சக்தி நாகசக்தி. நமது நாகபுரத்துல மிக பெரும் திருவிழா வருது, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். வர புரட்டாசி மாதம் நம்ம அழைப்புதல் எல்லாருக்கும் வாட்ஸ்அப் மூலியமாகவும் அப்புறம் கோயிலுக்கு வர பக்தர்களுக்கு நேரடியாகவும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் தெளிவாக நாட்கள் மிக குறைந்த நாள் இருக்கிறதுனால UngalAmma சேனல் மூலமாக இந்த பதிவை வெளியிடலாம் அப்படின்ட்டு எனக்கு ஒரு விருப்பம். அதனால இன்னைக்கு இந்த பதிவு வர அக்டோபர் மாதம் 8, 9, 10 3 நாளைக்கு நம்ம நாகபுரத்தில் அம்மாவோட நாகம்மாளோட அருளாலும் வராகியோட அருளாலும் நம்ம நாகசக்தி அம்மாவோட பேரருளாலும் வர்ற உறவுகள் எல்லோரும் மகிழ்ச்சியோட அருளோட ஒரு மிகப்பெரிய திருவிழா இருக்கு. எல்லாரும் வாங்க, வந்து அம்மாவோட அருளை பெறுங்க. மற்ற நேர்கள் எதுவும் தகவல் வேணும்னா நம்ம தொடர்பு கொள்ளுங்க. அடுத்து நாளை பஞ்சமி வேற இருக்கு. பஞ்சமிக்கு எல்லாரும் வேண்டுதல் கடிதம் எழுதிட்டு இருக்காங்க. அப்புறம் வேண்டுதல் கடிதம் எழுத எல்லாரும் நம்ம வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். எப்பயுமே இங்க நாகபுரத்துல என்ன நிகழ்வுகளோ அது முதல்ல அறிகிறது நம்ம வாட்ஸ்அப்ல தான். எல்லாருடைய பகிர்வும் எங்க கோயில் நம்பருக்கு தான் வரும். நாங்கள் தான் அதை முதல்ல அது என்ன விஷயங்கள் அப்படின்றத கேட்டு உள்வாங்கிட்டு அதுக்கடுத்து அம்மாட்ட அதை பகிரப்படும். என்ன ஒரு மன வருத்தமான ஒரு விஷயம் என்னன்னா, அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஒவ்வொருத்தவங்களுக்கும் வேண்டுதல் கடிதம் எழுதுற போதே அவங்களுக்கு உண்டான அந்த உணர்வும் அருளும் யாருக்கு எப்ப எது நடக்கணும் அப்படின்றத அவங்களுக்கு தீர்மானிக்கக்கூடிய சக்தியும், அடுத்து அவங்களுக்கு கர்ம வினைகளை போக்கக்கூடிய சக்தியும், அவங்களுக்கு என்ன மாதிரியான பூஜைகள் பண்ணுனா அவங்களுக்கு வாழ்வில் சிறப்படையும் அப்படின்றது அம்மா ஒருவருக்குமே தான் தெரியும். அம்மா தான் அதுக்கு அடுத்து நம்ம வராகி அம்மாட்டியும் நாகமாட்டியும் இந்த கோரிக்கையை எடுத்துட்டு போவாங்க. ஆனா அப்படிப்பட்டவங்க எவ்வளவோ வேலை, அவங்களுக்கு எவ்வளவோ அன்னதானம் பண்ற வேலைகள் இருக்கு, அதுக்கு சேகரிப்பு வேலை இருக்கு, அதை உருவாக்குற வேலை இருக்கு, அதுக்கு ஆளுகளை பணி அமர்த்துறது, யார் யார்கிட்ட என்ன சொல்லணும், அந்த வேலையை சிறப்பா செய்யணும், எல்லாருக்கும் நல்லது போய் சேரணும்னு அவ்வளவு மெனக்கிடல் இன்னைக்கு உலகத்துல அது எதுவுமே நினைச்ச உடனே நடந்துராது. அதுக்கான தேடலும் அதை உருவாக்குதலும் பயங்கரமான கஷ்டம். அதோட வலியும் அதோட அலைச்சலும் அதை உணர்ந்தவங்களுக்கு தான் தெரியும். ஆனா நம்ம அம்மாவோட பிள்ளையா இருக்கிற எல்லாரும் வேண்டுதல் கடிதம் அப்படின்ற ஒரு நிகழ்வுக்கு மட்டுமே அது எல்லாரும் படிச்ச உறவுகள் தான் அந்த வேண்டுதல் கடிதம் எழுதுறாங்க, படிக்காதவங்க யாரும் எழுதுறது இல்லை. ஆனா அம்மா பண்ற ஒவ்வொரு நல்ல காரியங்களையும் நம்மளும் பின்னாடி இருந்து அவங்களை ஊக்கப்படுத்தி அவங்கள வாழ்த்தி நம்ம வந்து அதை முறைப்படுத்துறோமா, அவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்குமா அப்படின்னா இல்லவே இல்லை. ஆனா அந்த மாதிரி உறவுகளை நினைக்கும் போதோ இல்லை வாட்ஸ்அப்ல அவங்கள பார்க்குற போதோ அவங்க கடிதங்கள் எவ்வளவோ குறைகள்னு சொல்ற போதோ அவங்க மேல துளி கூட கருணை இல்லாதமா தான் இருக்கு. ஏன்னா எண்ணங்கள் அப்படி படைச்சிருக்காங்க, எண்ணங்கள் தான் அவங்கள இது பண்ணுது. ஏன்னா எல்லா விஷயங்களுக்கும் இந்த நாகபுரத்து உறவா இல்லாதவங்களுக்கு வேண்டுதல் கடிதம் மட்டுமே ஒரு உறவு இல்லை இல்லையா? இது எனக்கு ரொம்ப மன வருத்தம். இந்த உறவுகள் வந்து எல்லாருமே சேவை செய்யறதுல இருந்து எல்லாருமே தான் எங்க அதை ஊக்கப்படுத்தணும், எங்க வளர்ச்சி அடைய வைக்கணும். அம்மா வந்து எல்லா வீடியோக்களும் பதிவு பண்றாங்க. யாரெல்லாம் கமெண்ட் பண்ணியிருக்காங்களோ ஒரு நேரங்கள்ல பார்ப்பாங்க. அப்ப நம்ம பிள்ளைகள் நம்மளை தொடர்ந்து ஃபாலோ பண்றாங்க, நம்மளோட செயல்பாடை அவங்க வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க அப்படின்றத அவங்க நினைப்பாங்க இல்லையா? ஆனா அந்த நினைப்புக்கு நம்ம போய் ஒரு அடையாளமா நிக்கிறது இல்லை. ஆனா அது ரொம்ப வந்து இது மறைமுகமா என்னமோ ஈகோவோ எங்களோட பிரஸ்டீஜோ அப்படின்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. இந்த கருத்து பதிவிடும் உள்ளங்கள் அந்த கருத்துக்கு அவங்களுக்கு அவ்வளவு பெரிய மலை போல தோணுது போல. ஆனா அதே இந்த வேண்டுதல் அவர்களுக்கு ஒரு குறையோ இல்லாட்டி அம்மா ஒரு பொருள் தானமா அன்பளிப்பா கொடுக்குற போதோ இலவசமா கொடுக்குற போதோ அவங்களோட மனசு எவ்வளவு கமாண்ட் பண்ணுங்க தெரியுங்களா? அப்ப எல்லாம் அதை அவங்கள நினைக்கிற போது என்ன மாதிரியான அவங்களுக்கு பெயர் சொல்வதுன்னே தெரியாத அளவுக்கான எண்ணங்களா இருக்கும். ஆனா எத்தனையோ நல்ல உள்ளங்களும் இருக்காங்க. ஆனா நல்ல உள்ளங்கள் இருந்தாலும் எல்லாரும் மறைமுகமா நல்ல உள்ளங்களா இருந்து எந்த பலனுமே ஆகாது. ஏன்னா எப்போதுமே நல்ல காரியங்களுக்கு நம்மளும் ஒரு உறுதுணையா சப்போர்ட்டா அதை ஊக்கப்படுத்தும் விஷயமா இருக்கணும். நம்ம வந்து கொடுத்து உதவலைனாலும் சரி, இல்லைன்னா அதை பெருமையா நினைக்கலனாலும் சரி, அம்மா செய்யறாங்க, அம்மா செஞ்சா நம்ம செஞ்சது மாதிரி, ஆனா அம்மாவை ஊக்கப்படுத்துவோம் அப்படின்ற ஒரு நினைப்பு இல்லாத உறவுகளை நினைக்கிற போது மிக மிக வேதனையா இருக்கு உறவுகளே. இனி வரும் காலங்களாதும் அம்மா வந்து நேத்து கூட மொத்தம் 4 சிப்பு அரிசி போடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா 5.5 சிப்பு அரிசி போட்டிருந்தோம். அதுக்கு பிறகு இன்னும் தேவையான குழம்பு அதுதான் ரெடி பண்ணி அம்மாவே அவங்க கையால அன்னதானம் பண்ணாங்க. 4 சிப்பு அரிசிக்கு அள்ளி அள்ளி அந்த அன்னதானம் பண்றது 10 பேர் இருந்தாலும் பத்த மாட்டேது. ஒவ்வொரு ஆள் கூட்டு வைக்கணும், ரசம் வைக்கணும், பொரியல் வைக்கணும் அப்படின்னு ஒருத்தவங்க ஒண்ணு மட்டும்தான் வைக்க முடியும். ஒருத்தவங்க தட்டை எடுத்து கொடுக்கணும், ஒருத்தவங்க தட்டை கழுவணும் அப்படின்னு பல வேலைகள் இருக்கும்போது அதோட உழைப்பும் அதோட வலியும் எவ்வளவு இருக்குன்னு தெரியுங்களா? அதுக்கான ஒரு மகிழ்ச்சியா கூட உங்க முகத்திலேயோ உங்களோட கமாண்ட்லயோ யாருக்கிட்டுமே இல்லை. அப்ப எப்படிப்பட்ட எண்ணங்கள் படைத்து ஒரு இடத்துல அம்மாட்ட, அம்மா எனக்கு வந்து எல்லாம் தீரணுமா, என் கடன் பிரச்சனை தீரணுமா, என் குடும்ப பிரச்சனை தீரணுமா அப்படின்னு நீங்க முறையிடுற போத, அப்ப மட்டும் அம்முட்டு இங்கிலீஷும் அம்முட்டு தமிழும் நீங்க கொட்டுற போத உங்களை என்ன அம்மா வந்து எப்படி மனசுல உள் வாங்கிக்குவாங்க, உள்ளத்துல ஏத்துக்கிடுவாங்க, தெய்வத்துக்கிட்ட உங்களோட நன்மதிப்பை கொண்டு போவாங்க. கண்டிப்பா அது நல்லதா இருக்காது. ஏன்னா அவங்ககிட்ட அன்பு பெற்றாதான் அன்பு பிள்ளைகளுக்கு தெய்வத்திட்ட போய் முறையிடுவாங்க. என் பிள்ளை எப்படிலாம் கஷ்டப்படுது, அவங்களுக்கு கண்டிப்பா நல்லது நடத்தி கொடுக்கணுமா வராய் தாயே அப்படின்னு கேட்பாங்க. அந்த கேட்கறதுக்காச்சும் இவங்க மனசை நம்ம குளிர வச்சாதான் அடுத்த படிநிலைக்கு நம்ம போக முடியும். ஆனா இனி வருங்காலங்களை கண்டிப்பா அம்மாவோட மனம் குளிர்ந்து அவங்க செய்ய இந்த நற்காரியங்கள் செயலுக்கு நம்ம உறுதுணையா இருந்து அவங்கள ஊக்கப்படுத்துறதுக்கு மகிழ்ச்சி படுத்துறதுக்கு என்ன விஷயம்? நீங்க எங்கேயோ இருக்கீங்க, தூரத்துல இருக்கீங்க, வர முடியாது, போன்லயும் சொல்ல முடியாது. ஆனா உங்களுக்கான வழிபாதை, எல்லாரும் வந்த பாதை இந்த யூடியூப் மட்டுமே தான். அந்த யூடியூப்ல மட்டுமே உங்களோட கருத்துக்களை நீங்க பதிவு செஞ்சுட்டாலே அம்மாவோட பேசுனதுக்கான ஒரு மகிழ்ச்சியா இருக்கும், அம்மா கிட்ட பகிர்ந்துகிட்ட ஒரு மகிழ்ச்சியா இருக்கும். அது ஒண்ணு மட்டுமே உங்களுக்கான ஒரு சிறந்த பாதையா இருக்கும். எனக்கு இது ரொம்ப நாளா அம்மா வந்து எந்த பதிவு போட்டாலும் யார் பாக்குறா யார் பார்க்கல எத்தனை பேர் கமெண்ட் பண்ணா அப்படின்றத விட்டுருவாங்க. ஆனா நம்ம பொது ஊடகமா இருக்கோம், நான் தான் எடிட் பண்றோம், வீடியோ எடுக்கிறோம், போடுறோம். ஆனா இந்த மக்களோட மனநிலையை புரியும் போது ரொம்ப நம்மளுக்கே பெரும் வேதனையா இருக்கு. அதை யாரையும் மென்ஷன் பண்ணி சொல்லல. எல்லா உறவுகளும் தொடர்ந்து அம்மாவோட பயணப்படணும், அம்மாவோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும். எத்தனையோ பேருக்கு குழந்தை வரம், எல்லா பாக்கியமும், அவங்க தீராத கஷ்டங்கள், தீராத நோய்கள், கல்யாண பாக்கியங்கள் அத்தனையுமே இங்க நடந்திருக்கிறத வந்து வாட்ஸ்அப் மூலியமாகவும் நேரடியாகவும் அப்படியே சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதை கேட்கிற போது அம்மாவோட அருள் அவ்வளவு ஆச்சரியப்படுற விஷயம். உலகத்துல நடக்காத காரியங்கள்லாம் அவங்க நடத்தி வச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் இதை செய்தேன், நான் அதை செய்தேன் அம்மா ஒரு காலமும் நான் சொல்ல மாட்டேன். என்னால ஒன்றும் இல்லை, எல்லாம் என் தெய்வத்தோட செயல் மட்டும் சொல்லுவாங்க. ஏன்னா தன்னை என்னைக்குமே முன்னிலைப்படுத்துனதே இல்லை அவங்க. என்னால ஒண்ணு இல்லை, எல்லாம் நான் ஒரு துரும்பளவு தான், என் தாய் தான் அத்தனை அருளையும் அள்ளி கொடுக்குறான்னுவாங்க. ஆனா அம்மா சொன்னா மட்டும்தான் அந்த நாகம்மாலும் அந்த வராயி கேட்பாங்க. இந்த நாகசக்தி அம்மாவோட அருள் இல்லாம நீங்க நாகமாட்டையும் வராயிட்டையும் அருள் வாங்கவே முடியாது. அதனால அம்மா மனசை சந்தோஷப்படுத்தி மற்ற தெய்வங்களோட அருளை நீங்க பெறுறதுக்கு வாய்ப்பை பெறுங்க. அம்மா தான் நம்மளுக்கு எல்லாம் செய்யறாங்க. நம்மளுக்காக யாகம் வளர்க்குறாங்க, தெய்வத்திட்ட முறையிடுறாங்க, தெய்வத்துக்கு பணிவிடை செய்யறாங்க. அவங்க மேலதான் அம்மா அருள் இறங்கி உங்களுக்கான நல்லதை செய்வாங்க. நீங்க அதனால அம்மா மனசு சந்தோஷப்படணும். அவங்களுக்கு உதவி செய்யறீங்களோ செய்யலையோ, அவங்கள உள்ளத்தை ஊக்கப்படுத்துறதுக்கு மகிழ்ச்சி படுத்துறதுக்கு உங்களால என்ன செயல் முடியுமோ அதை செய்யுங்க. உங்களுக்கான வாழ்வியல்ல வெற்றி கண்டிப்பா அம்மாவோட அருள் என்னைக்கு இருக்கும். எவ்வளவு பெரிய பள்ளத்துல நீங்க விழுக இருந்தாலும், நடக்காத காரியங்கள் தடையா இருந்தாலும் அம்மா நடத்தி கொடுப்பாங்க, உங்களுக்கு வெற்றி அடைய செய்வாங்க. ஏதோனும் என் பேச்சுல தவறு இருந்தா கண்டிப்பா மன்னிக்கணும். இந்த வீடியோ நான் அம்மாவுக்கே தெரியாம தான் என்னோட தனிப்பட்ட ஒரு மன வருத்தத்தோட இந்த வீடியோவை நான் பதிவிடுறேன். நன்றி, வணக்கம். எல்லாரும் திருவிழாவுக்கு வாங்க, சந்திப்போம். ஓம் சக்தி நாகசக்தி.